சர்வமங்கள மாங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரணியே திரியம்பிகை கௌரி நாராயணி நமஸ்துதே. குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் ஜூலை மாத பலன். பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்ம தொடர்ந்து தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் நம்முடைய சேனல் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய ஜூலை மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது. இந்த மாசத்துல விசேஷம், பயங்கரமான விசேஷம், ஒரே விசேஷம் தாங்க. பொதுவா பொதுவாக இறைவனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆடி மாசத்துல வரக்கூடிய மகாலய அமாவாசை, இது முக்கியமான அமாவாசைனா மூணு அமாவாசை தான். தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாதி அமாவாசை. மெயினா ஆடி அமாவாசைங்கிறது இறந்த முன்னோர்களுக்கு உகந்த ஒரு அமாவாசை. இதுதான் அந்த மாசத்துல வரக்கூடிய இருபத்தி நாலாம் தேதி, ஜூலை மாசம் இருபத்தி நாலாம் தேதி எல்லாருமே முன்னோர்களை வழிபாடு பண்ணுங்க, எல்லாமே வாழ்க்கையில வெற்றி வரும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம், வேற எந்த விசேஷம் கிடையாது. மற்றபடி பார்த்தா இந்த ஜூலை மாசம் ரொம்ப உகந்த ஒரு மாசம், எல்லாருமே மிஸ் பண்ணாதீங்க. கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி. பயங்கரமான ஒரு ஆன்மீக சிந்தனை கொண்ட ஒரே ராசி எதுனா தனுசு ராசி தான். எதுலையுமே ஒரு பொறுமையான குணம் இருக்கும்ல, நம்ம எதுலயும் ஒரு பொறுமையா இருந்தா தானே ஒரு காரியத்தை சாதிக்க முடியும். அந்த பொறுமையை யாருக்கிட்ட நீங்க பார்க்கலாம்னா தனுசு ராசி என்பத நிறைய பார்க்கலாம். தன்மானமும் தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் கொண்ட ஒரே ராசி தனுசு ராசி, தனுசு ராசி, தனுசு ராசி தான். நல்ல ஒரு அறிவாற்றல் பயங்கரமா இருக்கும், நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனை பயங்கரமா இருக்கும், நல்ல ஒரு டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு காரியத்தை நினைச்சாலும் அந்த காரியத்தை எப்படியாச்சும் முடிக்கணுங்கிற சிந்தனை பயங்கரமா இருக்கும் இந்த தனுசை பொறுத்தவரை. தன்னம்பிக்கையை விட மாட்டாரு, எது வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை தான் உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயமே தனுசை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த ஜூலை மாத பலன் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுங்க. உங்க விதிஜாதத்துல பாருங்க, லக்னம் என்பது உயிரும்பாங்க, ராசிங்கிறது உடலும்பாங்க. தயவு செய்து விதிஜாதத்துல நம்ம என்ன லக்னத்துல பிறந்தோம், நமக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்திய நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம்.
நம்ம ஏன் எல்லா வீடியோலும் ஒரு பொதுப்பலன் பொதுப்பலன் கொடுக்குறோம்னா இதுதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. உங்களுடைய விதிதான் மு முடிவு பண்ணும். இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் இந்த வரதான் இந்த இது விஷயம் நடக்கும், இது நடக்காது. ஏதாவது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு பிறப்பு ஜாதகத்தை வச்சு தசா புத்தியை வச்சுதாங்க சொல்ல முடியும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியும் கொடுக்க காரணம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்கும். கிரகமைப்பு பார்க்கும்போது வாங்க, ஒரு ராசி வந்து மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. எங்க கும்பராசியில. நாலாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு, அதாவது மீன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியனும் குருவும் சேர்ந்து ஏழாம் இடத்துல கரெக்டா சஞ்சாரம் செய்வாங்க. அதாவது மிதுன ராசியில. எட்டாம் இடத்துல புதன் பகவான், ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பகவானும் கேது பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்வாங்க. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க சூரிய பகவான் பெயர்ச்சி ஆகி கடக ராசிக்கு வருவார். அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் ஏழாம் இடத்துக்கு வருவார். அடுத்து செவ்வாய் பகவான் பத்தாம் இடத்துக்கு வருவார். இதுதான் கிரகத்துடைய அமைப்பு. மற்ற எல்லா கிரகம் அதே இடத்துல தான் இருக்கும். பொதுவா பாருங்க, சூரியனுடைய பார்வை உங்க ராசி மேல பட்டுக்கிட்டே இருக்கு. ஆல்ரெடி தனுசு ராசிக்காரங்க சொல்லாத வார்த்தையே இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு எடுத்து பார்த்தாவே இந்த ஆறாம் இடத்துல குரு என்னென்ன பண்ணுச்சுன்னு கேட்டீங்கன்னா அப்படியே வரிசையா அடுக்குவாங்க. எல்லாமே சொல்லுவாங்களே, கேட்டு பாருங்களேன். நிறைய விஷயம் தனுசு ராசியை கேட்டு பாருங்க, நிறைய விஷயம் கேளுங்களேன். இவங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயம் நடந்துச்சா ஒரு குழப்பத்திலே இருக்காங்க தெரியுமா தனுசு ராசியை பொறுத்தவரை. மார்ச் மாசத்துல இருந்து கேளுங்க. இவங்களுக்கு பொருளாதாரம், வருமானம், வேலையில வருமான, தொழில் உத்தியோகத்துல நிறைய பேர் வேலையில தடை, தாமதம், இது மாதிரி நிறைய பார்த்தது தனுசு ராசியா இருப்பாங்க. கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா. ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டு பாத்தீங்கன்னா ஆமாங்கப்பா. இப்பதாங்க ஒரு நல்ல நிம்மதிக்கே வந்தது தனுசு ராசி. இதுக்கு முன்னாடி நிம்மதியே கிடையாதுங்க. ரொம்ப தடையில எதிரிகளை ரொம்ப ரொம்ப தாமதமா பார்த்துட்டாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போனது தனுசு ராசி நிறைய பேர். இனிமே பாருங்க, இந்த வரக்கூடிய இந்த ஜூலை மாசம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. எப்படி கிரகம் பர்ஃபெக்டா வேலை செய்யுது. இப்ப நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டாளி சூப்பரா இருக்கும். இப்ப திருமணம் நடக்கலாம், திருமணம் கண்டிப்பா இப்ப முடியும் பாருங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவாங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம். ஏன் திருமண தடை நீங்கன்னா சூரிய பகவான் ஏழாம் இடத்துல இருந்து நேரா பாக்குறாரு. இப்ப கண்டிப்பா பிடிச்ச பெண்ணு லைஃப்ல வரணும். அது இல்லாம அஞ்சாம் வீட்டு அதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டாரு. அப்ப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிடும். படிப்பு கல்வியில சூப்பரா இருக்கும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க யாரெல்லாம் லக்னத்துல சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் இப்போ அரசாங்க எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் சூப்பரா இருக்கும். எல்லாரும் எழுதாதீங்க, உங்க விதியில அந்த அமைப்பு இருக்கான்னு பார்த்துட்டு எழுதுங்க, கண்டிப்பா கன்ஃபார்மா இருக்கும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் சூப்பரா இருக்கும். அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, குடும்பத்துல ஒரு நல்ல ஒரு காரியம் சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி ஒரு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும் பாத்துங்க.
இனிமேல் சொல்றோம், லாப வருமானம் நல்லா இருக்கும். இப்ப வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க பாத்தீங்களா, நிறைய பேர் வெளிநாட்டுல வேலை பார்ப்பீங்க, வெளியூர்ல வேலை பார்ப்பீங்க. கண்டிப்பா வேலை உத்தியோகத்துல வேற கண்ட்ரி வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம். இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். ஏன்னா ராகுடைய நட்சத்திரத்துல போறாரு யாரு, இந்த குரு. அப்ப வேலை உத்தியோகத்துல ஒரு சிறு இடமாற்றத்தை கொடுக்க தான் செய்வார். கண்டிப்பா ஆறாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கு. அந்த சுக்கிரன் நகர்ந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா கண்டிப்பா கடன் பகையோ அடைய வரணும். இல்ல வேலை உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும், எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரணும் பாத்துக்கோங்க. இப்ப டைமிங் பக்காவா இருக்கா? எதிரியை வெல்லக்கூடிய திறமை வருதா? வண்டி, வாகனம், பூமி வாங்கக்கூடிய யோகம், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எல்லா வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகும். நேரம் பக்கவா இருக்கு, இதை விட்டுற வேண்டாம். இப்ப ரொம்ப நாள் வழக்கு போய்கிட்டு இருக்குங்க, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குன்னு எனக்கு நிறைய பேர் போயிட்டு இருக்கு. இந்த வழக்கு சரியாகுமா? இப்ப சரியாகும். இந்த ஜூலை மாசத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வரும் பாருங்க. நல்ல ஒரு மாற்றம், தொழில சாதிக்கக்கூடிய நேரம் வரும். இப்ப சொந்தமா தொழில் பண்றீங்கன்னா ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, புதன் நல்லா இருக்காரா, லக்னத்துல இருந்து நல்லா இருக்கா, தொழிலுக்குள்ள நல்லா இருக்கா, இப்ப பாத்துட்டு ஆரம்பிங்க, தொழில் சூப்பரா இருக்கும். கொஞ்சம் ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கங்க, மத்தபடி எல்லாமே நல்லா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலம் நிறைய வெற்றிகள் எல்லாமே தேடி வரும். அரசியல் அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரும். திடீர் லாட்ரி யோகம் நிறைய கிடைச்சிருங்க இப்ப. ஏன்னா பாக்கியாதிபதி நேரம் பார்த்துக்கிட்டே இருக்கா. ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா யோகம் வரும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரேன் ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும். எந்த ஒரு படிப்புகளையும் சரி, பெரிய அளவுக்கு நீங்க பெற்றோருக்கு நல்ல பேர் எடுக்கக்கூடிய அமைப்பு வருது. வண்டி, வாகனம், பூமி எல்லா யோகமும் சூப்பரா பர்ஃபெக்டா அமையும். எந்த ஒரு முயற்சியும் எடுத்து பாருங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். தனுசு ராசியை பொறுத்த ஆசிரியர் வேலை பாக்குறீங்களா, இல்ல மெடிக்கல் ஃபீல்ட்ல இருக்கீங்களா, இல்ல கட்டிட சம்மந்தப்பட்ட துறையில வேலை பாக்குறீங்களா, இல்ல ஷேர் மார்க்கெட்டிங் பண்றீங்களா, வட்டி தொழில் பண்றீங்களா, எல்லாத்துக்கும் பாருங்க பர்ஃபெக்ட் அமையுது. டைமிங் பக்கவா இருக்கு, கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். உடம்பு ஆரோக்கியம் இப்ப நல்லா இருக்குங்க, ஹெல்த் சூப்பரா இருக்கும் பாத்துங்க, எந்த ஒரு தடையும் இருக்காது. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்னங்க வரும், மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்க. உங்களுக்கு எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாமே, பார்த்தவொன்னே செய்யக்கூடிய வேலை பார்க்க மைண்டு ஷார்ப்பா இருக்குமே. இனிமே நீங்க போகக்கூடிய பாதையிலுமே ஒரு வெற்றியா வருது பாருங்க. மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே சொல்லிக் கொடுக்கலாம், சொன்னவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் அதிகமா இருக்கும். இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் மா மாற்றம் போகிறது, தொழில ஒரு மாற்றம் போகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. அரசியல் அரசாங்க தொடர்பு நல்லா இருக்குங்க. இப்ப ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு, காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் எல்லாமே பண்ணிக்கலாம். ஆனா நல்ல ஒரு விஷயம், நல்ல காரியம் நடக்கும்போது பாத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் வந்து உங்க ராசியில நிக்கிறார். சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் சூப்பரா இருக்கும். அடுத்து புராணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும், ஒரு தன்மையான குணமும், விட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கை லைஃப்ல வருது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்புகள் ஒரு மாற்றம் பார்க்கறது, தொழில ஒரு மாற்றம் பார்க்கறது அமைப்பு சூப்பரா இருக்கு.
பூராடத்தை பிறந்தவங்க சொந்த கால நிக்கிற எதிரியோ கடனோ பகையோ இதெல்லாம் இருக்காதுங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போங்க, மற்றபடி எல்லாமே ஒரு மாற்றம் வருது. படிப்பு கல்வி, தொழில் உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு இந்த பூராடத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம், பயங்கரமான ஒரு கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இப்போ உத்திராடத்துல பிறந்தவங்க பாருங்க, உலகை ஆளக்கூடிய திறமை வருது. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்குது, படிப்பு நல்லா இருக்குது, வீடு வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, நல்ல ஒரு மாற்றம் அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தாலும் சரி உத்திராடத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு திறமையான நேரம் வருது. அதே மாதிரி பாருங்க, கணவனுடைய ஒற்றுமை வருது. வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வெளியூர் போறதோ, ஒரு சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்போ சூப்பரா இருக்கு. இந்த உத்திராடத்தை பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. வரக்கூடிய ஜூலை மாத பலன் தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.